இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன். இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன். மலரோடு மலராக நானும் மலர்ந்தேன், கனியோடு கனியாக நானும் கனிந்தேன். மலரோடு மலராக நானும் மலர்ந்தேன், கனியோடு கனியாக நானும் கனிந்தேன். என்னையே காணிக்கையாய் நானும் தருகிறேன், உன்னையே என் வழியாய் நானும் பார்க்கிறேன். என்னையே காணிக்கையாய் நானும் தருகிறேன், உன்னையே என் வழியாய் நானும் பார்க்கிறேன். ஏற்ற உலக பலியாய் மாற்றும் எந்தன் இயேசுவே, ஏற்ற உலக பலியாய் மாற்றும் எந்தன் இயேசுவே. இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன். இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன். ஏழை பெண்ணின் காணிக்கையால் என்னை தருகிறேன், மெல்கிசேதேக்கு காணிக்கையாய் என்னை மாற்றுமே. ஏழை பெண்ணின் காணிக்கையாய் என்னை தருகிறேன், மெல்கிசேதேக்கு காணிக்கையாய் என்னை மாற்றுமே. குருதி சிந்தி கல்வாரி பலியாய் ரட்சித்தீர், குறைகள் நிறைந்த எந்தன் வாழ்வை நிறைவாக மாற்றவே. குருதி சிந்தி கல்வாரி பலியாய் ரட்சித்தீர், குறைகள் நிறைந்த எந்தன் வாழ்வை நிறைவாக்கவே. என்னில் எழுந்து என்னை மாற்றும் எந்தன் இயேசுவே, என்னில் எழுந்து என்னை மாற்றும் எந்தன் இயேசுவே. இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன். இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன். மலரோடு மலராக நானும் மலர்ந்தேன், கனியோடு கனியாக நானும் கனிந்தேன். மலரோடு மலராக நானும் மலர்ந்தேன், கனியோடு கனியாக நானும் கனிந்தேன். இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன். இறைவன் படைத்த உலகம் நானும் அவரின் செல்வம். இயற்கை தந்த கனிகளோடு என்னை தருகிறேன். ஆமென். ஹல்லேலூயா.